வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில மோடியை ஒருத்தர் வச்சு கிழிகளையும் கிழிச்சிட்டாருங்க. திரிணாமுல் congress எம்பி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா மிஸ்டர் மோடி, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லையா அப்படின்னு வெளிப்படையாவே கேட்டாரு. என்ன இது கேள்வி? அவருக்கு எங்க இருக்கு? அவர் என்னைக்கு வெக்கப்பட்டாரு, கூச்சப்பட்டாரு, ரோசப்பட்டாரு? என்ன நீங்க புதுசா கேக்குறீங்க? எதனால அந்த கேள்வி கேட்டார்? அதோட உள்ளூர்ல இருக்கிற இந்த விமான விபத்து நடந்ததுல, இந்த விமான விபத்து நடந்த உள்ளூர் இருக்குல்ல அகமதாபாத்ல, அங்க இருக்கிற மக்கள் அந்த கேப்டன், அந்த விமான ஓட்டிய பயங்கரமா புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதை நேரடியா பார்த்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல விளையாண்டுட்டு இருந்த பசங்க, அதுவும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்துச்சு? மோடிஜி போறாரு, விமானம் மிகப்பெரிய அளவுல விழுந்து ஒரு பேர் விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுலயும் பாத்தீங்கன்னா 277 78 பேர் நான் பேசிட்டு இருக்கும்போது இறந்துட்டாங்க. ஒரு மிகப்பெரிய விபத்தாக தான் இந்த விமான விபத்து மாறி இருக்கு. பலரும் தங்கள் வாழ்வாதாரத்தை, நம்பிக்கையை, வாழ்க்கையை தொலைச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த பெரும் விபத்தை ஒரு அரசு எப்படி அணுகுது அப்படின்னா, மோடி அரசு எப்படி விபத்துக்களை அணுகும்னு உங்களுக்கு தெரியும். அதுல எங்கேயாவது ஓட்டு பொறுக்க முடியுமா? அதுல எங்கேயாவது தன்னுடைய பெருமையை பேச இடம் இருக்கா? அதுல எங்கேயாவது தன்னை பெரிய ஆளா நாம் தான் ஜவுக்கித்தாருன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்றுதான் மோடி பார்ப்பாரு, மோடி அரசும் பார்க்கும். அதைத்தான் இங்கேயும் பார்க்கிறாரு. நேரா போறாரு, அங்க முதலமைச்சர் சந்திக்கிறாரு. முதல் நாள் வந்து பரபரப்பா இருந்த முதல் நாள் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அனுப்புறாரு. இவர் எல்லாம் முடிஞ்சு பரபரப்புலாம் அடுங்கின பிறகு மறுநாள் போறாரு. நேத்து போறாரு. போனவர் போட்டோ எடுக்கிறாரு. அந்த ஒரே ஒருத்தர் தப்பிச்சு வந்தார் இல்லையா, அவரை போய் போட்டோ எடுக்கிறாரு. அவர்கிட்ட அந்த நலம் விசாரிக்கிறாரு. முடிச்சுட்டு அவரு மற்றபடி பாதிக்கப்பட்டவங்க தெருவில் நின்று கதறி அழுதுகிட்டு இருந்தாங்களே, நம்ம வீடியோ போட்டோம்ல, அவங்களையெல்லாம் போய் சந்திக்கல. அவரெல்லாம் பார்த்தா அலர்ஜி ஆயிரும் ஜிக்கு, அதனால அவங்களையெல்லாம் சந்திக்கல. அப்புறம் ஜி யாரை சந்திச்சாரு? நேரா போய் இந்த விபத்து நடந்த இடத்தை பார்வையிடுறாரு. இது என்னைக்கு போய் பார்வையிட்டு இருக்கணும்? உண்மையிலேயே ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அடுத்த ஒரு மணி நேரத்துல அந்த இடத்துல இருந்திருக்கணுங்க. அந்த இடத்துல போய் நின்றுகிட்டு அவர் வந்து சாட்டையை சொல்லட்டி இருக்கணும், மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உருவாக்கிருக்கணும். ஏய், எனக்கு பாதிப்பு வரும்போதெல்லாம் என் தலைவன் வந்து நிப்பாண்டா அப்படின்னு நிக்க வச்சிருக்கணும்ல. ஆனா அப்படிலாம் எதுவுமே வரல. தலைவன்லாம் வரவே மாட்டாரு. தலைவன் வந்தா போட்டோ ஷூட் எடுக்க வருவாரு. அதான் இங்கேயும் செஞ்சிருக்காரு. இவர் அந்த இடத்துக்கு போனவர் சும்மா இல்லாம போட்டோ ஷூட் நடத்தினாரு. அதுலயும் லோ ஆங்கிள் போட்டோ ஷூட். அவர் நிக்கிறாரு, கீழே இருந்து போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த மேல போய் சொருகி நிக்குதுல்ல இந்த கட்டடம்னா, ஃபிளைட் இப்படி போய் சொருகிட்டு நிக்குதுல்ல, இதுக்கு கீழே நின்று லோ ஆங்கிள் வச்சு அப்படி போட்டோ எடுத்தோடனே அப்படி தலைவர் அப்படி பாக்குறாரு, கீழே இருந்து அப்படி போட்டோ ஷாட்டு, மேல அப்படி உடைந்து இருக்கிற விமானத்தினுடைய பின்பகுதி. பாக்குறவனுக்கு கடுப்பாகுமா இருக்காதா? இல்ல பாக்குறவன் காரி துப்புவானா இல்லையா சொல்லுங்க? ஒரு மனுஷன் எதுல பார்த்தாலும் போட்டோ ஷூட்டு. ஆத்தால பார்க்க போனா போட்டோ ஷூட்டு, எவன் செத்தாலும் போட்டோ ஷூட்டு, தெருவில் போனா போட்டோ ஷூட்டு, நடந்தா போட்டோ ஷூட்டு, கோயிலுக்கு. எப்படிங்க இப்படி இருக்க முடியும்? ஐயோ, இவ்வளவு விளம்பர பிரியரா ஒரு மனுஷனை நான் பார்த்ததே கிடையாதுங்க. நாங்களாம் ஒரு போட்டோவை சமூக வலைத்தளத்துல போறதுக்கு யோசிப்போம். போய் போராட்டம் பண்ணாலும் மேடைக்கு போனாலும் இங்க வந்தாலும் போனாலும் ஏதாவது போட்டோ யாராவது அனுப்புனா அதை போடுவோம். நாங்களா வச்சுக்கிட்டு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு தெரிய மாட்டோம். என்ன மனுஷனோ தெரிலங்க. பாருங்களேன் போட்டோவை. இந்த போட்டோ கடுமையான விவாதத்தை சமூக வலைத்தளத்துல கிளப்பியிருக்கு. போறவங்க வர்றவங்க எல்லாம் புடனிலே புடை புடைன்னு போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. திரிணாமுல் congress எம்பி சகேத் கோகலே மானாங்கனியா திட்டிருக்காரு, மோசமா திட்டிருக்காரு. அவர் என்ன கேக்குறாரு? மோடியிடம் பயங்கரமான மற்றும் அடிப்படையிலே தவறு இருக்கு. மோடின்ற பீஸு அடிப்படையிலே மோசமான பீஸா இருக்கு. யாராவது இவ்வளவு துயரத்துல இருக்கிற ஒரு சூழல்ல இப்படி போய் லோ ஆங்கிள் வச்சு ஒரு போட்டோ எடுத்து அதை கூச்ச நாச்சம் இல்லாம சமூக வலைத்தளத்துல போடுவாங்களா? மனுஷனாயா நீ அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி. இதுக்கெல்லாம் மோடி வெட்கப்படணும். கொஞ்சம் அசிங்கப்படுங்க மோடி, வெட்கப்படுங்க. இவ்வளவு கேடுகட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. சமூக வலைத்தளத்துல போறவங்க வரங்களா ஆளுக்கு ஒரே அடி அடிச்சுட்டு போறாங்கன்னா பாருங்க. ஜி அம்புட்டு அடி நேத்து வாங்கினாரு. இன்னொரு நல்ல சென்டிமெண்டான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த பிளைட் போய் மோதுதுல ஒரு கட்டடத்தின் மேல, அந்த ரொம்ப லோல அப்படி பறந்து போகும்போது இந்த கிரவுண்டுல பசங்க நின்று கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கிரிக்கெட் விளையாடுறவங்க பயந்துட்டாங்களா, என்னடா இவ்வளவு பக்கத்துல போகுது அப்படின்னு பயந்து போய் நின்று பாக்குறாங்களா, என்ன நடக்குது அப்படின்னு. ஒருவேளை அது போன திசையிலே நேரா போய் மோதி இருந்தா மக்கள் கும்பலா கூட்டமா நெருக்கலா வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதியில போய் விழுந்திருக்கும். அப்படி விழுந்திருந்தா குறைந்தபட்சம் 1500-2000 பேர் மரணம் அடைந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த இது நேரா போச்சுன்னா அங்க வேலை பார்க்குற இடம், மார்க்கெட்டு கீர்க்கெட்டு, சந்தை, போற இடம் வர்ற இடம், மக்கள் கும்பலா இருக்கிற இடமா. அப்படி போய் விழுந்திருந்துச்சுன்னா குறைஞ்சது 2000 பேர் அவுட்டா. ஆனா அப்படியே போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு லெப்ட்ல திரும்பி டக்குன்னு அந்த மருத்துவமனையில போய் சொருகிருச்சு. எங்களுக்கு ஆச்சரியம். ஒருவேளை கடைசி நிமிஷத்துல அந்த விமானி யோசிச்சாரோ, அந்த விமானி தெரிஞ்சே குறைந்தபட்சமான மரணமாவது வரட்டும் நினைச்சு இப்படி கொண்டு போய் விட்டாரான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா அந்த சின்ன இந்த திசை திருப்பல், சின்ன திருப்பம், அந்த விமானி இறந்து போனாரு. கூட போனா அத்தனை 240 பேர் இறந்து போனாங்க, 41 பேரும். அங்க கீழே கட்டடத்துக்கு கீழே இருந்து 6-7 மாணவர்கள் இறந்து போனாங்க. அதோட இன்னும் 40-50 மாணவர்கள் மருத்துவமனையில இருக்காங்க. அவங்க நிலைமை என்னன்னு தெரியல. இப்படி எல்லாமே ரொம்ப கொடுமையா இருக்கும்போது அந்த உள்ளூர்வாசிகள் பத்திரிகைக்காரங்களை பார்த்து சொல்லியிருக்காங்க, ஒரு நூல்ல ஆயிரக்கணக்கான மக்களுடைய உயிரை அந்த கேப்டன் தாங்க, அந்த விமான ஓட்டி தாங்க காப்பாத்தினாரு. நாங்க கீழே நின்று பார்த்து அதிசயத்து போயிட்டோம். அதுக்கப்புறம் நாங்க ஓடி போய் ஒரு 15-20 பேரை நாங்க தாங்க தூக்கி முதல்ல காப்பாத்தி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு சென்டிமெண்ட்டா இருந்துச்சு. இது கரெக்டான செய்தியா இல்லை எதாச்சியா நடந்துச்சான்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த மக்கள் என்ன நம்புறாங்க அப்படின்னா, ஒரு நூல்ல நேரா விட்டுருந்தா 2000 பேர் க்ளோஸ் அந்த இடத்துலயே. ஒரு நூல்ல சைட்ல விலகி போய் குத்தி மோதுனதுனால இது இந்த அளவுக்கு பாதிப்போட நின்னுச்சு அப்படின்னு ஒரு பரபரப்பான செய்தியை உள்ளூர் மக்கள் நேரடியாக இந்த விபத்தை பார்த்தவர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்றதையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு உள்ளூர் மக்கள் அந்த விமானியையும் அந்த விமான விபத்திற்கையும் ஓடி ஓடி வேலை பார்த்து அந்த விமானியை கொண்டாடி அந்த விபத்துல எவ்வளவு பேரை காப்பாற்ற முடியும்னு பார்த்தவங்க உள்ளூர் வாசிங்க. இந்த ஊரவே காப்பாத்துற சவுக்கிதார்னு சொல்ற மோடி வேடிக்கை பார்த்தது மட்டும் இல்லாம போட்டோ ஷூட் நடத்தியிருக்காரு. உண்மையிலே நானும் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லையா மிஸ்டர் மோடி?